Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா 9:12 படி, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை நான் தருவேன். இது அழகான வசனம் பாருங்க. நம்பிக்கை இருக்கு, ஆனா சிறையில் இருக்க. ஆனால் இறைவனை நோக்கி ஒரு மனிதன் திரும்பும்போது, அவர் நோக்கி பார்க்கும்போது அவன் சிறையிருப்பு மாறி ரெண்டு மடங்கான நன்மையை அவன் பெற்றுக்கொள்கிறான். ஏசாயா 61:7 போது, வெட்கத்திற்கு பதிலா, நீ வெக்கப்பட்டியா, துக்கப்பட்டியா, அவமானப்பட்டியா, நீ நம்பிக்கையோடு இறைவன் பக்கமாய் திரும்பினா நம்பிக்கையுள்ள சிறைகள் அவர் இரட்டிப்பான நன்மையை நிரப்புவார். வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன், லாபம் கிடைக்கும். யாக்கோபு அவன் சொல்கிறான், கோலும் கையுமாக போனேன், இரட்டிப்பான பரிவாரங்களுடன் நான் திரும்பி வருகிறேன். அருமையான தேவ மக்களே, இறைவன் ஒரு நாள் நம்ம அளந்து கொடுப்பதில் ரெண்டு மடங்காக கொடுக்க விரும்புகிறார். இன்னைக்கு அவர் நோக்கி நீ பார்க்குது பாரு, நம்பிக்கை இல்லை, ஒருவேளை கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, தெய்வ பயம் இல்லை, ஆனால் நீ ஒரு கிறிஸ்தவன், ஆனால் நீ ஆலயத்துக்கு போகிறவன், நீ யாரானா இரு, இன்றைக்கு உங்க நம்பிக்கை அந்த தெய்வத்து மேல் இருக்கும் என்றால் ரெண்டு மடங்கு உங்க வாழ்க்கையில தருவார். கொஞ்சம் திரும்பி பார், மனுஷன் நம்பி உங்க நம்பிக்கை மனுஷன் மேல் வைத்து, எரேமியால நீங்க வாசித்து பார்த்தால், மனுஷனை கர்த்தரை விட்டு மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன், கர்த்தரையே நம்பிக்கை கொண்ட மனுஷன் பாக்கியவான். எரேமியா 17:5 17:7 படித்தினா உங்க வாழ்க்கையில புரியும். யாரை நம்புறீங்க மக்களே? யாரை சார்ந்து வாழ்றீங்க? நம்பிக்கை உள்ள சிறையா, சிறையில் இருக்கியா, நம்பிக்கையோடு இருக்கியா? தெய்வமே நான் உன்னை நம்புறேன்ப்பா, நான் நம்பாதவனா இருந்தேன், எப்படி என் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டேன், என் சுயத்தின்படி வாழ்ந்துட்டேன், ஆண்டவரே என்னை மன்னி என்னை திரும்பி வந்து பாருங்க, அவர் ரெண்டு மடங்கு தருவார். நீதிமொழிகள் 3:16 சொல்றது, வலது கை ஆசீர்வாதம், இடது கை, வலது கையில தீர்காயுசு, இடது கையில செல்வமும் கனமும் உண்டு. இறைவனை நோக்கி வரும்போது ரெண்டு கை நீட்டி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ குறைவற்றவனாய் நிறைவுள்ளவனாக காணப்படுவ. ஒருவேளை இதுவரைக்கும் ஒரு ஆசீர்வாதம் இல்லையா, பாத்திரம் காலியா இருக்கா, ஒண்ணுமில்லாத இருக்கா, வெக்கமா இருக்கா, அந்த வெக்கத்துக்கு பதிலாக தேவன் ரெண்டு மடங்கு உனக்கு நன்மையை தருவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். இங்க நீதிமொழிகளை நீங்க படிச்ச போது 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நீங்க இரட்டிப்பான நன்மை, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை, வலது கை இடது கை ஆசீர்வாதம். இன்னும் கூட நம்ம யாரை ரெண்டு கணத்துக்கு மதிப்பா பார்க்கணும் அப்படின்னா, 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் நீங்க 17ஆம் வசனம் படிக்கும்போது, திருவசனத்தை போதிக்கிற அவர்களை இரட்டிப்பான கனத்துக்கு பாத்திரமா எண்ணணுமா. ஏன்னா அவங்க உங்க பாவத்துக்காக ஜெபிக்கிறாங்க, உங்களை நல்வழிப்படுத்துறாங்க, உங்களை கண்டிக்கிறாங்க, புத்தி சொல்றாங்க, இப்படிதான் வாழுன்னு சொல்றாங்க, உங்களுக்கு புரிந்ததும் புரியாததும் அறிந்ததும் அறியாத உணர்த்தி சொல்லுகிறார்கள். அதனால வேதம் சொல்லுகிறது, உங்களை நடத்துகிறவர்கள் व्यசனமா இல்லை, அவன் உற்சாகமா செய்யணும்னா அவர் ரெண்டு மடங்கு கனத்துக்கு, இரட்டையான இரட்டத்தனையான கனத்துக்கு பாத்திரம் எண்ணணும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இதுல ஒரு முக்கியமான விசேஷம் அப்படின்னு எனக்கு பிடிச்ச வசனம் 2 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் 2:9, எலியா மரித்த பிறகு, அந்த மரிப்பதற்கு முன்பாக அங்க ஒரு சொல்றார், நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், கர்த்தர் எடுத்துக்கொள்ள போகிறார் அப்படிங்கும்போது எலிசா கேட்கிறார், ரைட் பரவாயில்ல, அவன் எடுத்துட்டோம், ஆனா நீங்க போகிறதுக்கு முன்னாடி உன் ஆவியின் வரங்கள் எனக்கு 2 மடங்கு தர வேண்டும். எனக்கு என்ன கேட்டிருப்போம் நம்ம? எனக்கு வரங்கள் வேணும், ஜெபிக்கிற வர வேண்டும், பாடுகிற வர வேண்டும், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிற வர வேண்டும். ஆனா சபை கிட்ட ஏசப்பா எதிர்பார்க்கிறார். இவன் கேட்பாங்களா? ஆவிக்குரிய வரங்களை கேட்பாங்களா? வியாதிகளை குணமாக்குற வரங்களை கேட்பாங்களா? பேய்களை விரட்டுகிற வரங்களை கேட்பாங்களா? தீர்க்க தரிசன வரங்களை கேட்பாங்க. இன்னைக்கு யாரும் எதுவும் கேட்கறது இல்லை. பூமிக்குரிய 2 மடங்கு பணம், வீடு தாங்க, 2 வீடு தாங்க, 2 கார் தாங்க, 2 பங்களா தாங்க. இன்னைக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை கேட்கிற கூட்டத்தின் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறபடினால்தான் கடவுள் வருத்தமுள்ளவராக, இதோ பூமி மேலே அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் விரும்புகிறார். அன்னைக்கு மக்களே, இன்னைக்கு நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவர் எனக்கு 2 மடங்கு ஜெபிக்கிற வரத்தை தாங்கப்பா. அரை மணி நேரமோ கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஜெபிக்கிற நான் 2 மடங்கு ஜெபிக்கிற நான் ஊழியம் பண்ற நான் இதில் 2 மடங்கு நான் ஊழியம் செய்கிறவனாய் என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே. உமக்கு கொடுக்கிற நான் 2 மடங்கு கொடுக்கிறவனாய் என்னை மாற்றுங்க ஆண்டவரே. இதைத்தான் எலிசா நோக்கி எலியாவை நோக்கி எலிசா கேட்கிறான், உம்மில் உள்ள ஆவிக்குரிய வரங்களை எனக்கு 2 மடங்கு தாரும் என்று கேட்போமா? கடவுளே, இயேசுவே, தெய்வமே, எனக்கு 2 மடங்கு நன்மையான குணங்களை தாரும், ஜெபிக்கிற குணங்களை தாரும், மன்னிக்கிற குணம் 2 மடங்காய் தாரும், பொறுமையான குணங்கள் 2 மடங்காய், தாழ்மையுள்ள குணம் 2 மடங்காய் தாரும். கேட்டு பாருங்களேன், அது கண்டிப்பாக தருவார். ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். அவர் தருவதற்கு சபைக்கு ஆயத்தமா இருக்கிறார். நம்ம கேட்போமா? பூமிக்குரிய நன்மையை தருவார், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை தருவார். அதை விட பரலோக ஆசீர்வாதத்தை, உன்னத ஆசீர்வாதத்தை அங்கே ஆண்டவர் வானத்தின் பணியினாலே, அந்த பரலோக நன்மையினாலே அவர் சபை நிரப்ப விரும்புகிறார். பூமி நன்மையினாலே அவர் நிரப்ப விரும்புகிறார். கேட்போம், ரெட்டிப்பான நன்மையை தாரும், கிருபைகளை தாரும், வரங்களை தாரும். கேளுங்க, கண்டிப்பாக தருவார். மக்களே, வசனம் சகரியா 9:12 உங்க ஒவ்வொரு வாழ்க்கையில நிறைவேறுவதாக, அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதாக. கர்த்தர் சரியாய் செய்வாராக. ரெட்டிப்பான நன்மை தருவேன், கண்டிப்பா தருவேன். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு மேலும் தேவன் தம்முடைய ரெட்டிப்பான கிருபையும் ரெட்டிப்பான வரங்களையும் ரெட்டிப்பான அபிஷேகத்தை தருவாராக நான் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவர் அப்படி செய்வாராக. நம்பிக்கையோடு எதிர்பாருங்கள். உங்க வாழ்க்கை 2 மடங்கு உயரும், 2 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you. Amen, amen. Hallelujah.